யோசேப்பு எகிப்துக்கு வருதல். யாக்கோபு மற்ற மகன்களை விட யோசேப்பை மிகுதியாய் அன்பு செய்தார். அவனுக்கு அழகிய மேலாடை ஒன்றை அணிந்தார். அதை பார்த்து மற்றவர்கள் பொறாமை கொண்டனர். ஒரு நாள் யாக்கோபு யோசேப்பை மேய்ச்சல் நிலத்திலிருந்து அவன் சகோதரர்களிடம் அனுப்பினார். அவர்கள் அவனை பிடித்து ஒரு பாழம் கிணற்றில் தள்ளினர். முதலில் அவர்கள் அவனை கொல்ல விரும்பினர். ஆனால் பின்னர் அவனை 20 வெள்ளி காசுகளுக்கு வெளிநாட்டு வியாபாரிகளிடம் விற்றனர். சகோதரர்கள் யோசேப்பின் மேலாடையை கிழித்து அதில் செம்மறி ஆட்டின் இரத்தத்தை தெளித்தனர். பின்னர் அதை ஒரு தூதுவன் மூலம் யாக்கோபிடம் அனுப்பினர். யாக்கோபு மேலாடையை உடனே அடையாளம் கண்டு கொண்டார். ஒரு காட்டு விலங்கு யோசேப்பை கொன்றுவிட்டது என்று எண்ணினான். தான் அதிகம் அன்பு செய்த மகனுக்காக யாக்கோபு நெடுநாள் வரை அழுதான். யோசேப்பை வியாபாரிகள் எகிப்துக்கு அழைத்து வந்தனர். அங்கே அவர்கள் அவரை அரசு அதிகாரியான போத்திபாரிடம் விற்றனர். யோசேப்பு போத்திபாருக்கு ஊழியம் செய்தார். அவர் செய்த அனைத்தும் நன்முறையில் இருந்தன. ஏனெனில் கடவுள் அவரோடு இருந்தார். போத்திபார் யோசேப்பை தன் வீட்டு மேற்பார்வையாளர் ஆக்கினார். போத்திபாரின் மனைவி யோசேப்பை தம் ஆசைக்கு இணங்க வைக்க முயன்றாள். யோசேப்பு மறுக்கவே அவள் தன் கணவனிடம் அவரை பற்றி பொய்க்குற்றம் சாட்டினாள். எனவே போத்திபார் யோசேப்பை சிறையில் அடைத்தார். பார்வோனின் அப்பம் தயாரிப்போனும் மது பரிமாறுவோனும் கூட சிறையில் இருந்தனர். அவர்கள் ஒவ்வொருவரும் ஒரு கனவு கண்டனர். அவர்கள் தங்கள் கனவுகளை யோசேப்பிடம் சொன்னபோது அவர் மது பரிமாறுவோன் விடுதலை பெற்று தன் பழைய வேலைக்கு திரும்புவான் என்றும், அப்பம் சுடுவோன் மரண தண்டனை விதிக்கப்பட்டு இறப்பான் என்றும் விளக்கம் அளித்தார். யோசேப்பு சொன்னது போலவே அனைத்தும் நடைபெற்றன. 2 ஆண்டுகளுக்கு பின்னர் எகிப்து மன்னன் பார்வோன் ஒரு கனவு கண்டான். அவன் தன் நாட்டில் உள்ள அனைத்து ஞானிகளையும் மந்திரவாதிகளையும் அழைத்தான். ஆனால் யாரும் அவன் கனவுக்கு விளக்கமளிக்க இயலவில்லை. அப்போது மது பரிமாறுவோன் யோசேப்பை நினைவு கூர்ந்தான். அவன் பார்வோனிடம், சிறையில் ஒரு இஸ்ரேல் இளைஞன் இருக்கிறான். அவன் என் கனவுக்கும் அப்பம் தயாரிப்போன் கனவுக்கும் பொருள் சொன்னான். அவன் சொன்னது போல் நடந்தது என்றான்.
பார்வோன் யோசேப்பை அழைத்து வர செய்தான். தன் கனவை சொன்னான். நயல் ஆற்றிலிருந்து 7 கொழுத்த பசுக்கள் வெளியேறி வந்தன. அவற்றைத் தொடர்ந்து 7 எலும்பும் தோலுமான பசுக்கள் வெளியேறி வந்து கொழுத்த பசுக்களை விழுங்கின. மேலும் 7 செழிப்பான பொன்னிறமான கதிர்கள் ஒரே தாளில் காய்ந்தன. பின்னர் பதரான 7 கதிர்கள் தோன்றி அவற்றை தின்றுவிட்டன. யோசேப்பு பார்வோனின் கனவுக்கு பொருள் சொன்னான். இனிமேல் என்ன நடக்கப் போகிறது என்பதை கடவுள் உமக்கு காட்டியுள்ளார். வளமான 7 ஆண்டுகள் வரும். அப்போது மந்தைகள் செழிப்பாய் வளரும். கதிர்கள் நிறைய மணிகள் கொடுக்கும். தொடர்ந்து 7 பஞ்சமான ஆண்டுகள் வரும். அப்போது மழை பெய்யாது. விலங்குகள் தாகத்தால் மடியும். கதிர்கள் வாடிப்போகும். உமக்கு நான் பின்வருமாறு அறிவுரை வழங்குவேன். தானிய கிடங்குகளை கட்டி வளமான ஆண்டுகளில் மிகுதியான தானியத்தை சேர்த்து வைப்பீர் என்றார். பார்வோன் யோசேப்பு சொன்னதை நம்பினான். அவன் அவரை தம் அரசின் நிர்வாகியாக மாற்றினார். 7 ஆண்டுகள் நல்ல அறுவடைகளுக்கு பின் பஞ்சகாலம் வந்தது. மழை பெய்யவில்லை. விலங்குகள் தாகத்தால் மடிந்தன. கதிர்கள் வாடின. அப்போது யோசேப்பு தானிய கிடங்குகளை திறந்தார். பசியோடு இருந்த மக்கள் தானியம் வாங்க தொலைவான இடங்களிலிருந்து வந்தனர். யாக்கோபும் அவர் மகன்களும் கூட உண்ண எதுவும் இல்லாமல் இருந்தது. எனவே யாக்கோபு தன் மகன்களை எகிப்துக்கு அனுப்பினார். யோசேப்பு தம் சகோதரர்களை உடனே அடையாளம் கண்டு கொண்டார். அவர் தம் சகோதரர்களுக்கு ஒரு சோதனை வைத்தார். அவர்கள் ஒருவர் மற்றவர்களுக்காக துணை நிற்பார்களா என கண்டறிய விரும்பினார். ஆதலால் அவர் தம் வெள்ளி கிண்ணத்தை பென்யமீனுடைய மூட்டையில் ரகசியமாக வைக்க கட்டளையிட்டார். சகோதரர்கள் வீட்டிற்கு செல்லும் வழியில் யோசேப்பு தம் மெய்க்காப்பாளனை அவர்களுக்கு பின்னால் அனுப்பினார். அவன் அவர்களை நிறுத்தி குற்றம் சாட்டி, நீங்கள் ஏன் நன்மைக்கு தீமை செய்தீர்கள்? என் தலைவரின் வெள்ளி கிண்ணத்தை ஏன் களவாடினீர்கள் என்று கேட்டான். சகோதரர்களோ, நாங்கள் எதையும் களவு செய்யவில்லையே என்று சொன்னார்கள். ஆனால் பென்யமீனுடைய மூட்டையை சோதிக்கையில் வெள்ளி கிண்ணம் இருந்தது.
சகோதரர்கள் யாவரும் யோசேப்பிடம் திரும்பி வந்தனர். அவர் அவர்களிடம், மற்றவர்கள் போகலாம், வெள்ளி கிண்ணம் யாருடைய மூட்டையில் இருந்ததோ அவன் மட்டும் தங்க வேண்டும் என்றார். யூதா மறுமொழியாக, எங்கள் தந்தை தம் இளைய மகனை மிகவும் அன்பு செய்கிறார். அவனுக்கு ஏதாவது நடந்தால் அவர் துயரத்தால் இறந்து விடுவார். பென்யமீனுக்கு பதிலாக நான் தங்குகிறேன் என்றார். யோசேப்பால் தம்மை கட்டுப்படுத்த இயலவில்லை. நான் யோசேப்பு, உங்கள் சகோதரன். நீங்கள் என்னை விற்றீர்கள், எனக்கு தீமை நினைத்தீர்கள். ஆனால் கடவுள் அதை நன்மையாக மாற்றினார். உங்களை காப்பாற்றுவதற்காகவே அவர் என்னை எகிப்திற்கு வர செய்துள்ளார். விரைவில் நம் தந்தையிடம் திரும்பி போய் அவரை எகிப்துக்கு அழைத்து வாருங்கள். இங்கு உங்களுக்கு எந்த குறையும் இராது என்றார். யோசேப்பு உயிரோடு இருக்கிறார் என்று கேள்விப்பட்ட யாக்கோபு பெரிதும் மகிழ்ந்தார். அவரும் அவருடைய மகன்களும் மகன்களின் குடும்பத்தினரும் எகிப்துக்கு வந்தனர். அங்கே அவர்கள் கோசேன் நிலப்பகுதியில் ஆடு மேய்ப்பவராய் வாழ்ந்தனர். வறட்சி முடியும் வரை யோசேப்பு தம் சகோதரர்களை காப்பாற்றினார்.